அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சியால் ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி முதல் தானாக நடக்கப் போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியின் அதிபதியான செவ்வாய்க்கு பகை கிரகமாக இருக்கக்கூடிய ராகு கேதுவின் பெயர்ச்சி காரணமாக இந்த வேளையில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் என்ன? குறிப்பாக ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி முதல் சாயா கிரகம், நிழல் கிரகம், பாம்பு கிரகம் என்று அழைக்கக்கூடிய ராகு கேதுவின் பெயர்ச்சியால் எப்பேற்பட்ட மாற்றம் ஏற்படுகிறது. அதிலும் குறிப்பாக ராசியின் உச்ச அதிபதியான சூரியனை போன்று சாயா கிரகமாக இருக்கக்கூடிய கிரகம்தான் பாம்புவின் தலைப்பகுதியை கொண்ட ராகுவும் பாம்புவின் வால் பகுதியை கொண்ட கேதுவும். இந்த இரு கிரகங்களும் மற்ற கிரக நிலைகள் மாறி முன்னோக்கி நகர்வதில்லை, பின்னோக்கி நகர்ந்து தங்களுடைய வாழ்வில் அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கின்றன. அப்படி பின்னோக்கி நகர்கின்றன என்று சொல்லக்கூடிய நிகழ்வுகளிலும் உறுதியாகவே மற்ற கிரகநிலைகள் முன்னோக்கி செல்வதால் பின்னோக்கி நகர்கின்ற தோற்றத்தை ஏற்படுத்துகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஏனென்றால் நாம் பேருந்துகளில் பயணிக்கும் போது சாலை ஓரங்களில் இருக்கக்கூடிய மரங்கள் எப்படி பின்னோக்கி செல்கிறதோ அதே போன்றுதான் ராகு கேதுவும் சாயா கிரகமாக நிலை கொண்டிருக்கும் போது நாம் வசிக்கக்கூடிய பூமியிலிருந்து பார்க்கும்போது அவை பின்னோக்கி நகரக்கூடிய தோற்றத்தை ஏற்படுத்துகிறது. அப்படி பின்னோக்கி நகர்வதன் மூலமாக மிக சிறப்பான மாற்றத்தையும் அதிரடியான வாழ்வையும் தங்களுடைய வாழ்வில் அடுத்த ஒன்றரை ஆண்டு காலத்திற்கு ஏற்படுத்தி கொடுக்க போகின்றன. திருக்கணிதத்தின்படி தற்போது ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி முதல் நுழையக்கூடிய ராகு கேது வாக்கிய பஞ்சாகமத்தின்படி முழுமையாக ஜூலை மாதத்தில் நுழைகின்றன. மூன்று மாதங்களுக்கு பிறகு வலுவாக வாக்கிய பஞ்சாகமத்தின்படியும் அமரக்கூடிய ராகு கேதுவின் இந்த பெயர்ச்சியானது அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. எனவேதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு துவங்கக்கூடிய வரைக்குமே அற்புதமான வாய்ப்புகளையும் அதிரடியான மாற்றங்களையும் நிழல் கிரகமான ராகு கேதுவின் பெயர்ச்சியால் சந்திப்பதற்கான சூழல் உண்டு. அதிலும் குறிப்பாக தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் விரயஸ்தானமாகிய பனிரெண்டாம் இடத்திலிருந்து லாபஸ்தானமாகிய அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய லாபஸ்தானத்தில் நுழைகிறாருங்க ராகு. இது முதன்மையாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக நிச்சயமாக மேசராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் நிழல் கிரகமான ராகு கேதுவை பொறுத்த வரைக்கும் மூன்று, ஆறு மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிகவும் சிறப்பாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த தருணத்தில் அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் லாபஸ்தானத்தில் நுழைகிறாருங்க. நவ கிரகங்களிலே சுக்கிரனுக்கு அடுத்தபடியாக திடீர் அதிர்ஷ்ட யோகங்களை உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான கிரகம் என்று சொன்னால் அது நிச்சயமாக ராகுதான். அப்படிப்பட்ட ராகு தற்போது மிகவும் வலுவாக லாபஸ்தானத்தில் நுழைவது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க சிறந்த மாறுதலையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமையப் போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மோட்சக்காரகரான கேது ரூணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய யோகஸ்தானத்தில் இருந்து முழுமையாக அங்கிருந்து விலகி அதீதமான நன்மையையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய ஐந்தில் நுழைகிறாருங்க. அதிக முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய இடத்திலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்குள் நுழைவது நிச்சயமாக பாதிப்பை ஏற்படுத்தாது. ஏனென்றால் நிழல் கிரகமான ராகு கேதுவை பொறுத்தவரைக்கும் ஜென்மம், அஷ்டமம் மற்றும் விரயம் மற்றும் அர்த்தாஷ்டகம் போன்ற இடங்களில் சஞ்சரிக்கும் போதுதான் அவ்வளவு சிறப்பான நன்மையை எதிர்பார்க்க முடியாது. ஆனால் மற்ற இடங்களில் சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வல்லமை பெற்ற கிரகங்களாக நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேது அதீதமான மாற்றத்தை இந்த வேளையில் மேசராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. குறிப்பாக பூர்வ புண்ணியஸ்தானத்தை வலு சேர்ப்பதால் மனதில் பட்ட காரியம் அனைத்தையும் மறக்காமல் செல்லக்கூடிய அளவிற்கு, செய்யக்கூடிய அளவிற்கு ஆற்றலும் வலிமையும் அதிகரிக்கப் போகிறது. குறிப்பாக ஆன்மீக சிந்தனை இந்த வேளையில் சற்று கூடுதலாகவே அதிகரிக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைய போகிறது என்பதை திட்டவட்டமாக நிழல் கிரகமான ராகு கேது உறுதிப்படுத்துகிறது. லாபஸ்தானத்தை பல மடங்கு வலுப்படுத்துவதால் இந்த தருணத்தில் உறுதியாகவே தொட்ட காரியம் அனைத்திலும் பல மடங்கு லாபம் நிறைவாக கிடைக்கும். வருமானம் திருப்திகரமாக அமையும். வீண் விரய செலவுகள் உறுதியாகவே சுப விரயங்களாகவும் சற்று ஆன்மீக திருப்பணிகளை மேற்கொள்ளக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பமும் கிடைக்கப் போகிறது. புனித யாத்திரை மற்றும் ஆன்மீக சுற்றுலா மேற்கொள்வதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே அடுத்த ஒன்றரை ஆண்டுகளில் நிறைவாக மேசராசிக்காரர்களை தேடி வருகிறது. வீட்டிற்கு தேவையான அத்தியாவசியமான மற்றும் ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வதற்கான யோகம் இந்த வேளையில் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையில் புதிய ஆர்டர்களும் ஒப்பந்தங்களும் நினைப்பதை காட்டிலும் இரட்டிப்பு நன்மையையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது. எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய ஊதிய உயர்வு, உற்சாகம் அதிகரிக்கக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே மேசராசிக்காரர்களை தேடி வருகிறது. நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பேசி முடிப்பதோடு நீங்கள் எதிர்பாராத பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் தானாக உருவாக்கி கொடுக்க போகிறாருங்க ராகு. இந்த தருணத்தில் பலமுறை முயற்சி செய்தும் வேலை கிடைக்கவில்லை, தொழில் ரீதியான வாய்ப்புகள் சரியாக அமையவில்லை, திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கவில்லை என்று ஆதங்கப்படக்கூடிய மேசராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே இவை அத்தனையிலும் தானாக நடக்கப் போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகளை தவிர்ப்பதோடு பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக இந்த தருணத்தில் உங்களை தேடி வரும். எதிர்பார்க்கக்கூடிய இடத்திலிருந்து கடன் சார்ந்த தொல்லைகள் இந்த தருணத்தில் விலகக்கூடிய வகையில் பொருளாதார ரீதியான வாய்ப்புகள் வலுப்படக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. திருமண தடைகள் அகலும், மங்களகரமான சுப நிகழ்வுகள் கைகூடுவதோடு புதிய முயற்சிகளில் மிக பெரிய அளவிலான வெற்றியும் பொருளாதார ரீதியான நன்மையும் நிறைவாக இந்த வேளையில் உங்களை தேடி வரும். இந்த தருணத்தில் சகாயஸ்தானத்தை வலு சேர்க்கக்கூடிய வகையில் குரு பகவானும் அதே சமயம் லாபத்தையும் விரயத்தையும் வலு சேர்க்கக்கூடிய வகையில் சனியும் அமர்வதால் நிழல் கிரகம் பாம்பு கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு கேதுவின் பெயர்ச்சியால் உறுதியாகவே பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் உயர்வையும் சந்திக்கக்கூடிய வகையில் தானாகவே பல நல்ல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் தடையின்றி உங்களை வந்து சேரும். கடுமையான போட்டிகள் நெருக்கடிகள் விலகும். எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளில் மிக சிறப்பான வளர்ச்சியை இந்த வேளையில் மேசராசிக்காரர்கள் நிச்சயமாக சந்திக்கலாம். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள இந்த வேளையில் ராகு கேது பெயர்ச்சி துவங்கியவுடன் இந்த தருணத்திலிருந்து திருக்கணிதத்தின்படியோ அல்லது வாக்கிய பஞ்சாகமத்தின்படியோ முழுமையாக துவங்கியவுடன் ஒருமுறை திருநாகேஸ்வரம் சென்று ராகு பகவானை தரிசித்து வாருங்கள். ராகு கேதுவை வழிபட்டு வருவதால் மிக சிறப்பான மாற்றம் உங்களுடைய வாழ்வில் எளிதில் கைகூடும் மேசராசிக்காரர்களுக்கு.